இதுவரையும் நான் இதை சொல்லாம இல்லையான்னு தெரியல, பட் ஆனால் தலையோட ஹையஸ்ட் கிராசர் அவரோட கெரியரில் இந்த படம் வரும் ப்ரோ, வரும், எழுதி நோட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வரும்.
இதுதான். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்
ப்ரோ. விண்டேஜ் ஏகே நம்ம பார்க்க எப்படி பார்க்கணும்னு நினைச்ச ஏகே எல்லாமே இறங்கியிருக்காரு. ஃபேன் பாய் சம்பவம் ப்ரோ, அவ்வளோதான்.
இதுதான் ஒரு Career Ucham, இதுதான்
இதுதான் கரியரின் உச்சம்.
செம்ம மாசாக இருக்குது. நான் தீவிரமான அஜித் ஃபேனு. இன்றைக்கி என் குழந்தைங்க, என் ஃபேமிலி எல்லாம் மொத்தமாக வந்து படம் பார்த்ததில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருந்தது படம். எதிர்பார்த்ததை விடவே அதிகமாக என்ஜாய் பண்ணோம். என் குழந்தைங்களும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி பேப்பர்லாம் தூக்கி போட்டு ஆட்டம் போட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அவங்ககிட்டயே நீங்களே கேளுங்களேன்.
படம் சூப்பராக இருந்துச்சு.
சத்தமாக
மாசா இருந்துச்சு.
ப்ரோ. நான் தளபதி ஃபேன் ப்ரோ, நான் தலைவர் ஃபேன் ப்ரோ. தலைவருக்கு கார்த்திக் சுப்புராஜ் ஒரு சம்பவம் பண்ணார், கமல்ஹாசன் சாருக்கு லோகேஷ் கனகராஜ் சம்பவம் பண்ணார், தலைக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் பக்கா சம்பவம் பண்ணிக்கிறாரு. ஸ்டார்டிங்லேருந்து நான் தலைவர் ஃபேன்.
நிஜமா ஃபேன் பாய் சம்பவம்.
பேட்டைக்கு அப்புறம் நான் பார்த்த பர்ஃபெக்டான ஃபேன் பாய் சம்பவம்
சூப்பர்ண்ணா.
ஆக்ஷன் வேற மாதிரி காமிச்சிக்கிறாங்களா அஜித் மாசா?
வேற லெவல்லாம், இன்னும் அஜித் வேற மாதிரியா காமிச்சிக்கிறாங்கண்ணா.
ப்ரோ
உங்கண்ணா தரமாண்ணா, வேற லெவல் படம்.
One of the best movie bro, one of the best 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 movie. Director செஞ்சுட்டாரு, டோட்டலாக செஞ்சுட்டாரு டேரக்டர். சூப்பராக இருக்கு.
பக்காவான அஜித்துக்கு கம்பேக் மூவினா இதுதான்.
இதுதான் இதுதான் ப்ரோ படம் ப்ரோ, இதுதான் படம், இதுதான் படம்.
இந்த மாரி தான் மங்காத்தாக்கு அத்ததுன்னா இதுதான்.
இன்னும் வருவாங்க பாருங்க, ஃபேன்ஸ் வருவாங்க.
ஆதிவிக் ரவிச்சந்திரன் பயங்கரமா அச்சி.
அஜித்தே கடவுளே கடவுளே அஜித்தே.
ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு
கண்டிப்பாக பிடிக்கும். அஜித்தை பிடிச்ச எல்லாருக்குமே இந்த படம் எல்லாருக்குமே பார்ப்பாங்க. ஆல் ஓவர் எப்படி சொல்ல, எல்லா தரப்பு மக்களாலையும் பார்க்கக்கூடிய படமாக தான் இருக்கும்.
மங்காத்தாக்கு அப்புறம் அந்த எந்த படத்துலையுமே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது, ஏதாவது ஒரு குறை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இந்த படம் வந்து எல்லாத்தையும் பீட் பண்ணிடுச்சு. எல்லாரும் வந்து கம்பேர் பண்ணும்போது மங்காத்தா அளவு இல்லை, மங்காத்தா அளவுன்னு சொல்லுவாங்க எல்லா படமும். மேபி பாருங்க, இனிமே வந்து good bad ugly அளவு இல்லைன்னு சொல்லுவாங்க கண்டிப்பாக. எல்லாமே ரெஃபரன்ஸு செம்மையாக இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது, செம்மையாக இருந்தது,
அர்ஜுன் தாஸ் அவரோட வில்லத்தனம்.
எல்லாமே சூப்பராக இருந்ததுன்னா அர்ஜுன் தாஸை செம்மையாக பண்ணியிருக்காரு. அஜித் லுக்கு வேற மாதிரி, விண்டேஜ் அஜித் எல்லாத்தையும் காட்டினாங்க, வேற மாதிரி செம்மையாக இருந்தது எல்லாமே.
ப்ரோ படமே ஃபுல்லாகவே ஃபேன்ஸுக்காக தான்
படம் ஃபேன்ஸுக்காகவே எடுத்திருக்காங்கண்ணா நிஜமாக. எல்லாத்தையும் எல்லாம் இதுக்கு முன்னாடி அந்த அமர்கலம்லேருந்து எல்லாமே ரெஃபரன்ஸு, அமர்க்களம் கூட எல்லாமே வந்துட்டாங்க உள்ள, எல்லாமே இருக்கு. பில்லாலேருந்து எல்லாமே மணி ஹெய்ஸ்ட் ப்ரொஃபஸர் லெவலுக்கு எல்லாத்தையும் லிங்க் பண்ணுறாங்க.
ப்ரோ.
மணி ஹெய்ஸ்ட் ராஜேஷ் வேற மாதிரி யூனிவர்ஸ்.
லோகேஷ் யூனிவர்ஸ்லாம் இல்லை, இது வந்து இன்டர்நேஷ்னல் யூனிவர்ஸ் வருது.
ஆமாம்,
இன்டர்நேஷ்னல் யூனிவர்ஸ் படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
ஜிவி பிரகாஷ் அவரோட மியூசிக்
மியூசிக்கு ஆவரேஜாக தான் ப்ரோ இருந்தது. பட் இன்னும் அனிருத் பண்ணியிருந்தாருன்னா இன்னும் தரமாக இருந்திருக்கும்.
நிஜமா பாட்டெல்லாம் வந்து அனிருத் பண்ணியிருந்தாரு, இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
பட்
படம் என்ன ப்ரோ செம்மையாக இருக்கும் ப்ரோ. ஒரு ஒரு சீனும் செதுக்கி இருக்காங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், நான் நெக்ஸ்ட் டோ வருவாங்க, அவங்க review கேளுங்க. இப்போ வந்துட்டு இருக்காங்க ஃபேன்ஸ், அவங்க ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருமே ஹாப்பியாக தான் இருப்பாங்க. யாருமே சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க. Okay, thanks.
அதாவது அந்த விடாமுயற்சி ரொம்ப ஹைப் கொடுத்தாங்க, அதில் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இது ஹைப் கொடுக்கல, ஃபேமிலியோட பார்க்கலாம் ப்ரோ. நல்லா என்டர்டைன்மெண்ட் மூவிஸ் செம்மையாக பண்ணியிருக்காங்க ப்ரோ, மாசாக பண்ணியிருக்காரு ப்ரோ.
அஜித் வார்த்தையிலேயே இது
சீரியஸாக நான் அஜித் ரசிகர் இல்லை, விஜய் ரசிகர் தான். ஆனால் ஒரு ஒரு இதுவும் புதுசாக பார்க்குற மாதிரி, ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டர் மாதிரி செம்மையாக பண்ணியிருக்காரு ப்ரோ.
டேரக்டர் மூமெண்ட்லாம் எப்படி
சரியாக பண்ணியிருக்காரு. ஆக்டிங்கு, டான்ஸு எல்லாமே நல்லா இருக்குது ப்ரோ. சிம்பிளாக சொல்லலாம், சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்கு படம். ஆ ப்ரோ,
இன்ட்ரோடக்ஷன்லாம் எப்படி பில்டப் மாஸ் அதான்.
படம் ஃபுல்லாக பில்டப் தான் ப்ரோ. வேறு ஃபுல் பில்டப் தான் கொடுத்துக்கிறாங்க. ஆனால் போர் அடிக்கல ரொம்ப. நம்ம என்னடா இது அப்படின்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.